சாந்தி, ஒரு கணவனுக்கு சக்தி செய்து கொடுத்து விட்டுமே. நம் கணவன் வார்த்தை மீறக்கூடாதென்று எனக்காக எவ்வளவு துன்பப்பட்டையோ, எவ்வளவு வேதனைப்பட்டையோ. நீ எங்கிருக்கின்றாய்? உன்னை பார்க்க முடியாதா சாந்தி? பூங்காற்றே, அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா. அவ இல்லாமே உள்ளோவாடிதே, அவ இல்லாமே உள்ளோவாடிதே.
பூங்காற்றே
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா. அவ இல்லாமே உள்ளோவாடிதே, அவ இல்லாமே உள்ளோவாடிதே. காட்டி சாந்தி கல்லகி வாழ்ந்தேன், நாட்டில் பிறந்தேன், கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீயம்மா.
தூங்கட்டும், விட்றா விட்றா. அவர் வந்து எழுதிட்டு போறாரு.
கல்லகி வாழ்ந்தேன், நாட்டில் பிறந்தேன், கன்னி தமிழ் மண்ணு கேட்ட பொண்ணு நீயம்மா. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலோ உன்னை போல பெண்ணை நானும் பார்க்க முடியுமா? உள்ளம் இருக்கேன் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கேன் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை. வீட்டு காவல் மீறி அவள் தேடுதே.
பூங்காற்றே ஏ ராசா கிட்ட என்ன கொண்டு போ தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாழுதே, அவள் இல்லாம நெஞ்சம் வாழுதே.
மனதினில் உள்ளை நிறைந்தது பாவம், ஜாதி மத பேதம் எங்கு பார்ப்பதில்லையே. மனதினில் உள்ளை நிறைந்தது பாவம், ஜாதி மத பேதம் எங்கு பார்ப்பதில்லையே. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலோ உன்னை போல இன்னொரு பெண்ணு உள்ளோ ஏத்தி வா. உள்ளம் இருக்கேன் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, உள்ளம் இருக்கேன் வீட்டிலே நல்ல உள்ளம் இல்லை, ஒரு காலம் வந்தா ஒன்னா சேருவோம்.
பூங்காற்றே என் ராசாத்திக்கு என்ன கொண்டு போ தனியா, அவ இல்லாம நெஞ்சம் வாடுதே, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
அந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி தனியா பூங்காட்சி. ஐயோ அம்மா,
என்ன சுத்தி பார்த்தா கூட யாரும் காணுமே.
பர்மா பர்மா ஆண்டியா பர்மான்னு ஆன்றா
ஆ? நீ எப்படி கூப்பிடுறீங்க?
அமுதா ஆடு மேய்க்க மாட்டான்.
ஆ?
எவனோ கத்தியும் போறான், யாருன்னு தெரியல.
ஆமா, யாரும் தெரியலையே.
இதை பார்க்கலாம் இரு.
ஆ,
ஐயோ அம்மா, தண்ணி தண்ணி தண்ணி. அம்மா, இந்த காலகட்டத்தில் தண்ணி தாகத்தால் நான் மடங்கியிருந்தேன். நீங்கள் ஓடி வந்து எனக்கு தண்ணி கொடுத்து என் உயிரை காப்பாத்துறீங்க ஐயா. இந்த நன்றி மறக்க மாட்டேங்க.
நின்றுடு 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 நின்னுடு.
ஐயா நன்றிங்க.
அதை நின்று.
அப்படியா? நன்றிங்க.
நன்றிங்க.
ஆமா,
என்ன ஆள் சுத்தி சுத்தி பார்த்துனுக்குறானே என் மகன், ஆள் பார்க்காத பாக்குறானே.
என்ன இது?
அது சூத்த சூத்த திரும்பி திரும்பி பார்க்குறான்ப்பா.
இத பாருங்க. ஆமா, உங்களிடத்தில் நான் ஒண்ணு கேட்பேன், எனக்கா கொடுப்பீங்களா?
என்ன எழுத்து நான் கேட்க போறீங்க?
அதுக்கிட்ட என்ன கேட்க போற? அதுக்கிட்ட ஒண்ணும் இல்லை.
ஆமா
இல்லைங்க,
அம்மா ஏதோ கேட்க போறான்டி அம்மா.
அந்த கைத்திற்கு முத்தாரம் அது கொடுத்தா பார்த்துட்டு கொடுத்துருங்க.
அது முத்த ஓடியா
என்ன ஆச்சு?
தாத்தா, திருடன் தாத்தா, திருடன் தாத்தா,
என்னது திருநாதா?
ஏய்
திருடன்.
பர்மா திருறா.
தாத்தா.
திருடுறான், திருடன் திருடன்.
ஆமா தாத்தா.
எங்க எங்க இருக்கிறான்?
தாத்தா இங்க வாங்க, இங்க வாங்க தாத்தா.
எங்க இருக்கிறான்?
அதான்
சாவை வச்சு கொஞ்சம் போட்டுடுறான்.
பர்மா, நாங்க ஈடி மேய்க்க போனோமா,
தாத்தா ஆமா,
ஆடு மேய்க்க போனீங்க.
அந்த அந்த அத்தனை ஒருத்தன் மீக்கப்பட்ட கந்துதான்.
என்னது மீக்கி போட்டு
மழகமா கந்தாங்க.
அது ஐயோ துண்ணுவானா துண்ணுவானான்றான் அப்படியா.
மழக்கம்மா மழக்கம்மா. என்னது துண்ணுவானு துண்ணுவானு. ஏய் துணி துணி பத்துங்களாம்மா.
அதே துண்ணி துண்ணியானான்றான்.
சரி தண்ணி வேணும் தண்ணி வேணும்.
அது அது நிம்மதியா போய் திண்ணி குத்துதா, அது குத்துன்னு அது அதுக்கிட்ட போய் எதை கேட்குறான்.
ஏய் பேத்தியா ஏன் பேத்தியாண்டா?
தாத்தா தண்ணி குறைச்சிக்கலாத.
ஒரே ஒரு முத்தம் குடி, ஒரே முத்தம் குடின்றான்.
அவனை காட்டி எங்க இருக்கிறான்? சாவ வச்சிடுறான்.
அது அது வரேன், அது வரேன்.
ஏய் ஏய்
ஐயா ஐயா பெரியவரே வணக்கங்க.
வருவா வருவா, அவன் தான் முத்தம் கேக்குறான்.
நான் பெரிய வேற இல்லை, திட்டமான வேற தான் நான்.
ஐயோ அது இல்லைங்க, இத பாருங்க, நான் ஓடி வந்து காரணம் தெரியுமா ஐயா?
ஆ ஆ ஆ
அந்த காட்டிற்கு முத்தாத்து வந்து நான் பார்த்துட்டு கொஞ்சம் முத்துறேங்க.
முத்தாரம் கட்டியா முத்தம் கொடுக்கணும் முத்தம் கொடுக்கணுன்றான்
ஆமாங்க.
அவன் முத்து தான் குடிக்க வந்தான். நான் தான் பார்த்தேன். நான்
இருறா இருறா தாத்தாக்காரன் கம்முன்னுறா.
நான் நான்
ஆ ஆ
ஏனென்றால் அந்த முத்தாத்தான் என் வாழ்க்கை அடங்கி இருக்குங்க.
இந்த முத்தாரத்தால உன் வாழ்க்கையாரிங்க இருக்குதா?
ஆமாங்க.
அதுக்கு எனக்கு ஒன்றும் விளக்கம் புரியலையே.
இல்லைங்க, அது கொடுத்தா பார்த்துட்டு குத்துற சொல்ல.
ஏய்
அவன் அந்த முத்தார் உங்களுக்கு தானா இல்ல?
இல்லை, நாங்கள் மூணாவது விட்ட திருடின்னு வந்தோம் நாங்கள்.
அவனை அப்பயே அடிச்சிருப்பேன் நான்.
ஏமா
தாத்தா சொல்லு தாத்தா.
ஆ இந்த முத்தாரத்தை அவன் பார்த்துட்டு கொடுக்குறானா? நீ என்ன சொல்ற?
ஐயோ நான் தரமாட்டேன்.
டேய் என் பேச்சு கேட்டு போற தர முடியாதுடா.
ஐயோ ஐயா, இத பாருங்க, இந்த முத்தாரத்தை என் மனைவி சாந்திக்கு நான் பரிசே கொடுத்தேன். அதனால தான் கேட்கறேங்க.
ஓஹோ, அப்படி வருதா வழியே?
ஆமாங்க.
ஆடேடே, அந்த முத்தாரம் உன்னுடைய மனைவி இது.
ம்,
இது எப்படி வந்ததுன்னு கேட்குற.
அதாங்க.
டே ஓய் ஓ ஓய்ன்ற மாதிரி ஓய் ஓய்ன்னு தான் ஓய்.
ஒருத்தன் என்ன போய் வாங்கிட்டேன். அது அட புட்டா.
டேய் பொட்டை
அது நீ ஊயின்ற மாதிரி போய் அவன் புட்டுனா.
பொட்டை இதே முத்தாரத்தை பற்றி விளக்கம் கேட்குறாரு.
ஆ ஆ
அது எப்படி வந்தது ஏதா வந்ததுன்னு அவருக்கு நம்ம சொல்லிக்கின்னு போய் என் பின்னாடி அதுக்கு விளக்கம் சொல்கிறேன்.
ஆ அப்பா நான் சொல்றேன் வா.
ஒரு ஆடு ஓட்டி போச்சு, இது வரைக்கும் ஆளே காணுமே, எங்க தான் போயிரு?
ஓ உக்கா.
என்னடா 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 அப்பனா என்னடா
துர்றான்ட்டான் மாமா. கேட்டியா?
என்னது
துர்ற
திருட திருட வேண்டாம்,
என்னப்பா சொல்றவன்?
துர்றா.
திருட திருட வேண்டாம்.
திருட வந்துட்டானா?
முத்த முத்த குடு முத்த குடுன்றான். அப்படியே அவன்
என்னத்த?
டேய் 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 முத்தம் கொடு முத்தம் கொடு இல்லை முத்தாரத்தை கொடு முத்தாரத்தை கொடுன்றான்.
முத்த குடு தள்ளுறான். அது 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 வேற வேற வேற.
ஐயா ஐயா பாத்துக்கிறீங்க.
இப்போ ரெண்டாவது இப்போ பசி வந்துட்டான் அவனுக்கு.
பெரியவரா பெரியவரா, உங்க பொண்ணு கொஞ்சம் உள்ளாட்டு போய்யா.
ஆ ஆமா நான் உள்ள
அக்கா அந்த ஆளுக்கு பிச்சுக்குதுன்னா அதனால இட்டுன்னு வந்துக்கிறான். அதுக்கு ஆ
குட்டி, நம்ம வீட்டுல சாப்பாடு எதுவுமே கிடையாது, கூழு தான் இருக்கு, சாப்பிட்டு வரேன்.
ஆ கூ இருக்குதா?
கூழுடா,
அது அது அக்கீதா கூ இருக்குதா?
ஆ
கூழு இருக்குன்னு சொல்லு.
ஆ அதான் இருக்குதா?
ஆ பாவம்டா டேய்
அது இருக்குடா, அது இருக்கு, வேற எதுவுமே கிடையாது.
அது அவன் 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 எதுனா தின்னுவான் அவன்.
சாப்பாடு ஆகி போச்சு.
அது கூப்பிடுறேன் அவனை. ஏங்க வா வா.
டேய் பொறுமை.
ஐயா ஐயா, எங்க வீட்டுல சோறு எல்லாம் காலி ஆயிடுச்சான்.
ஆ
கூ இருக்குது சாப்பிடுறியா?
டேய் கூழுடா
ஐயா சாப்பிடுங்க.
அது அது ஊத்த நீ தான் மாதிரி நக்கிங்கண்ணா.
சரியா?
நான் ஊத்த நீ தான் மாதிரி நக்கிங்க. நான் அப்படியா
சரிங்க. ஏதோ ஒண்ணு.
ஏ ஊத்தி நீயே குடிக்கணுன்றான்.
உக்கா
ஒக்கா இல்லடா அக்கா
என்னடா
விந்துக்கிறார் பாரு, விந்துக்கிறார் பாரு,
வந்துக்கிறாரு பெருமா
எங்க இருக்காங்க?
இந்த வந்துக்கிறார் பாரு.
ஐயா
யாரு?
பசியாட வந்துக்கிறாருமா,
ஐயா
சாத்தியா?
பசியாட வந்துக்கிறாரு.
சாமி.
ஐயா,
ஏய் ஓத்தா அப்படியே ஏய்
நான் விட்டாக்கா அவன் சேர்த்து புடியா.
ஏய்
இன்னும் நீ சொன்னது தப்பு இல்லைடா, கரெக்டா சொன்னடா.
உங்க தங்கமா அது என்ன இப்படி பிடிக்கிற நீ பையா? எங்க உக்காவே எதுக்கு இப்படி நம்ம
இருடா இருடா இருடா, விளக்கமா கேட்கலாம் இருடா. நானும் தானடா எவ்வளோ மாடிக்குங்கிறேன். கம்முனு இருடா, கம்முனு இருடா. டேய்
அது நான் ஒரு டீச்சர் பத்தி நான் ஒரு பொட்டை ரெடி. அது
டேய் டேய் இருடா. டேய்
ஏய் நான் ஒரு புட்டை ரவுடியா.
டேய் பேட்டர் ஓடிடா.
ஏய் பேட்டர் பேட்டர்.
Peter ready, Peter ready.
ஆ பின்னடி. ஐயோ ஐயோ ஐயோ.
அது அவன் போய் நீ கீழே, நீ கீழேயா?
என்னடா
அவனை போய் கீழே.
என்னது கீழே? கேளு கேளு கேளு.
ஏய் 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 அது அவன் பூரா சிங்கிள் கேப் இடிக்கிறான் பாரு பாரு.
தம்பி கோபப்படாதடா. அவர் யார் தெரியுமா? அவர் தானே தொட்டு தாலி கட்டி என் கணவர்.
இன்னவரா அவரே இங்க வந்துக்கிறாரு.
என் கணவர்ரா,
அவர் வந்து சமையல் செய்யும்.
என் புருஷன்டா.
ஏய் சாந்தி, ஐயோ ஐயோ,
புருஷனா
என்னங்க
பார்த்து வாங்க.
ஏதோ தடவுறானப்பா அவன் வந்து. அது என்னக்கா? ஏய் நைரா
ஏய் சாந்தி, அம்மா மாசம் வந்து எங்க?
என்னங்க என்னங்க, நாம் இருவருக்கும் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு.
அது கீச்சு எடுத்துட்டான்.
அப்படியா?
வளர்ந்துட்டா இருங்க காட்டுறேன்.
ஏய் எங்க மகளை பார்க்கணும்.
ஓரம் போடா அப்படி எட்டோம்.
ஏய் வாடிங்க,
அவர் கோச்சுக்கு போறாரு. நான் வாடா எடிய
நம்மள ஊர்றாம்பா சொல்றாங்க அப்படியா?
அமுதா, பொம்பளை தந்தை எங்க தந்தைன்னு கேட்டேன்ல, இப்போ தந்தை வந்திருக்காருடி.
அம்மா. ஆமாமா, எங்க வந்துக்கிறாரு?
அத பார். என்னங்க நான் அப்படி மகங்க.
அப்பா
அப்படியா? ஏய்
ஏய் வாத்தா அப்படி வாடா. என் புண்டடி மேலே கீ வச்சுக்கிறான் பையன். ஆ பையா
இருடா, நான் கேட்டுக்கணும் தானே கரெக்டா. என் பேச்ச கேட்க மாட்டேன்.
அதை தேவடியா பையன் கேக்குற கேக்குற எங்க கேக்குறீங்க? அவன் போய் பிடிக்கிறக்க என்ன பண்ணிருக்கிறீங்க? அவன் மயிறு.
ஏய் பாருங்க. ஏய் அவன் யார்? அவன்
என் தம்பிங்க,
இருடா டேய்.
தம்பியா?
என் தம்பி.
ஏய் உனக்கு அண்ணன் தான் இருக்க, தம்பியா பண்ணா?
என்னங்க நீங்க எல்லாம் சாக போனேன், அப்ப என் உயிரியே தம்பி தான் காப்பாத்தினா.
அது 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 என்ன பத்தியுமா? அந்த மொளை மேல இருந்து
ஏய் ஏன்டா ரோதனை?
மலை மலை மேல பாவி.
மலை மேல்றா, மலை மேல்றா, ரோதனை, மலை மேலடா.
அங்க இருந்து சீவை பார்த்தது. அது அந்த சீவை
அப்படியா?
டேய் அட பாவி, கோவமா பேசுறியே.
பார்க்கும்போது
அவர் யார் தெரியுமா உனக்கு? வருங்கால மாமனார்.
மூமனாரா?
அடே மாமனாரா?
மாமனார்ரா.
நான் ஒரு மீனாகனே பேசிட்டு இருக்கிறேனப்பா.
மாணவரே பேசுனா பொண்ணு தருவாரா? ஆசையா ஒரு வார்த்தை மாமனை கூப்பிடுறா, கூப்பிடுறா, கூப்பிடுறா.
ஓ பீமா ஊரா
ஏண்டா மாமனை கூப்பிடுறான்னா பீமனை எதுக்குடா கூட்டும் போறேன்?
ஓ வந்ததுல கூட
ஓ ஊரா அப்படியே அப்படியே அப்படியே
சும்மா வேற
டேய் ஓ தேலப்பா.
ஏய் பாருங்க.
என்னங்க
ஆமா மாமனார் இருந்தா மாமா என்னன்னா புரியும், ஒண்ணு புரியலையா?
நான் ஒண்ணு சொன்னா தரணிக்க மாட்டீங்களே.
என்ன?
நம்மவா அமுதவன் என் தம்பி கொடுத்துருனே.
இவனுக்கா?
என் கண்ணே பாட்டு போல தெரியாப்பா.
இவனுக்கா?
ஐயோ
நம்பலாம்.
டேய் இல்ல கேட்டுக்கிறேன்டா,
அது உயிரை போட்டு வீதிக்கு வர என்ன அப்படியா உன் மூஞ்சியை தான் பாக்குறா.
கேட்டுக்கிறேன்டா இல்ல. டேய்
அட பொட்டு என்ன கேக்குற என்ன கேக்குற என்ன கேக்குறா? அது அது அவன்
டேய் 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 அபாதடா அபாதடா.
அது அது என்னத்துக்கு கேக்குறான்? அதுக்கு வரான் என்னையா?
இல்ல நான் எப்படி விட்டுருவேன்? நான் எப்படி விட்டுருவேன்?
அப்படியே தட்டி இங்க தானே நிக்கிறாடா. பொட்டை கேள கேள.
என்னத்தான் சொல்ல வரா?
இந்த குழந்தை ஆயுற மேற பொண்ணு தர சொல்லுங்க. இருடா, நீ வேற ரோதனை அது மாதிரி சொல்லாதடா.
டேய் ராசா, உனக்கு தாண்டா பொண்ணு இருடா.
டேய்
டேய்
சொல்ல நீ வார்த்தை அந்த நான் மாமானே
நீ சொல்ல வரையிரு மாப்பிள.
மீமா
மாப்பிள ஐயோ அடப்பா
ஐயோ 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 எப்பா டேய் டேய்
மீமா
மாமான ஆசையா கூப்பிடுறேன், பீம பீம பீமனு கூப்பிடுறியாடா டேய்.
நீ எதை கிட்டி பிடிக்கிற? நானும் போயா
மாப்பிள கவலை வேண்டாம், யார் எதை சொன்னாலும் என் மகன் அமுதா உனக்குதான் மாப்பிள.
சூப்பர் மாமா நீ
ஐயோ ஐயோ இப்ப சந்தோஷமா?
உன்னை கூட ஆட்டுறேன்.
ஏய்
ஏ சாந்தி, இவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கேன். அதாவது சாப்பாடு என்ன அப்பா
இருங்க அப்பா, வாங்குங்க.
சொல்லியம்மா.
அப்பா, எங்க வீட்டுக்கார ரொம்ப நாள் வராது, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆ ஆமா,
நம்ம வீட்டு பெத்தி நாடு இருக்கு
5 ஆடு இருக்குதும்மா.
அப்பா.
ஆ ஆ ஆ ஆ போடி அம்மா, என்னம்மா
அந்த 5 ஆட்டுல ஒரு கடா இருக்குது பாரு, அந்த கடா வெட்டி நான் பிரியாணி செஞ்சு போட்டேன்.
யார் சம்பாதிச்சு?
கேட்டுங்கிற? உனக்கு எல்லாத்தையும் யாருக்குமா? ஏ 5 கடாவில் ஒரு கடாவை வெட்டி பிரியாணி செய்ய போறியா?
சரி
ஆமாப்பா,
யார் சம்பாதிச்ச ஆட்டை எடுத்து போய் நீ அவருக்கு பிரியாணி செஞ்சு போட போற நீ?
உங்ககிட்ட நான் பேசி சொல்ல சொல்ல போறாங்க.
ஏ தம்பி மாப்பிள்ளை கேளு.
குட்டியே டே வராத மாமனார் வீட்டுக்கு வந்திருக்காரு.
ஆமா.
நம்ம வீட்டு ஒரு கடை இல்ல, அந்த கடா வெட்டி போடணும்னு சொன்னா அப்பா வானே வேணாம்னு சொல்றாரு.
ஆ ஆ
என்ன கேள்றா, நீ கேள்றா அப்பா கேள்றா, நீ கேட்டா சரி போடுவார்.
அத
கேள்றா
மாமனுக்கு வெட்டு போனேன்னாக்கா
பிரபா உக்கா உக்கா வந்துதாமே.
என்னடா? ஆமா ஆமா வந்துச்சான்.
அதை வந்து கீழா கட்டுவேன் கீழாவை.
கீழாவா?
ஆ ஆ கிட்ட அது கிட்ட கொடுக்க மாட்டேன்ட்டியம்மா.
கடா கடா நான் கொடுக்க முடியாதுடா.
ஏன்?
வா, முன்ன விலைலாம் அதிகமாக போவோம், முன்ன வச்சிருக்கணும் ஆடு இதுக்குள்ளே கொடுக்குறது.
ஏய் புரியா நான் புரியும் நீங்க என்ன எனக்கு சொல்லிட்டா?
டேய் கொடுக்க முடியாதுடானாக்கா என்னடா நீ?
அது உங்க அம்மா ஓட்ட
பாய் வாய்ஸ் வாய்ஸ் வச்சுக்கிறாடா, வாய்ஸ் வச்சுக்கிறாடா பாய் வாய்ஸ்.
சொல்றா சொல்றா சொல்றான்டா.
எங்க அம்மா ஓட்டு வச்சுக்கிட்டான். ஓய்ச்சு ஓய்ச்சு வச்சுக்கிட்டான்.
திரும்ப திரும்ப அது மாதிரி தள்ளு.
தரமாட்டா.
ஏய் என்ன யாரு குத்து?
ஏ தரமா.
ஏய் அடி தவிடா கிமாரியா அந்த குட்டிச்சு சும்மா இருக்க மாட்டா பாபா. அப்பதான் இந்த குட்டியை கலப்புறது, வேற யாரும் கிடையாது. அந்த பொட்டை அது சூத்த பின்னாலே போய் அது பேச்சு. ஏய் இப்ப தர முடியுமா முடியாது? அது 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 சொல்லு எனக்கு.
சரி வெட்டி
டேய்
ஆ
நீ என்ன தான் சொன்னாலும் நான் தர மாரி கிடையாதுடா.
வெட்டி வெட்டி இல்லைண்ணா.
உம்மால யார் தருமோ எப்படி?
ஆ கிளம்பு.
வாங்க மாமா, வாங்க மாமா.
கிட்டா திரான்ட்டார் திரான்ட்டாரு.
அஞ்சாற்று ஒரு ஆடு பிரச்சனை மீதி எத்தினாரு.
நாலு ஆடு
அப்பா
அந்த நாலாடு வித்துட்டு என் மண்ணு மஞ்சள் தண்ணி சுத்திடலாம்.
குழந்தை மஞ்சள் தண்ணி சுத்திலப்பா.
கேட்டுக்கினியாடா? ஒரு ஆடு ஓசியில் கொடுத்தாக்கா நாலு ஆடு விற்று மஞ்சா தண்ணி சுத்த போறாங்களாம்.
அவன் கஷ்டப்பட்டு வச்சிருப்பான்.
இதான் கேட்டுக்கினியாடா? இதுக்கு தான் கஷ்டப்பட்டு வச்சிருந்தானா நான்? டேய்
உம்மா இக்கிறான்பா என்கிட்டே வந்தாமா மாமா.
உன்னை முன்னிடுவேன் அப்படியே.
அது ஏன் என்ன வந்து பார்த்தா உம்மாலே வர ஏய் கை நோங்கம்மா நம்மள அட கை நோங்க.
டேய்
உம்மால
ஏண்டா தம்பி குழந்தைக்கு மஞ்சள் தண்ணி சுத்துறான்னா அப்பா வான வேணாம் சொல்றா.
டேய் மிஞ்சி தண்ணி குரா குறாங்க குடிவே குடி.
டேய் வித்து சொல்ற அந்த நாள் ஆட்டியும்.
அது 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 மட்டும் சொல்ல என்கிட்ட குடிவே குடிக்க முடியாது.
என்னது?
அவன் சொல்லு
ஏன் அது போயிடுச்சுனாக்கா ஆடே கிடையாதுடா.
டேய் குடிவே குடிக்க முடியாது.
ஏ அது இல்லைனாக்கா அப்புறம் அம்போன்னு இருக்கும்டா.
வா குழந்தை பாருப்பா அப்படியே வளர்ந்து சும்மா கட்டு
நீ குத்த நேச்சிக்கா,
இரு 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 இரு.
பாவம்.
நீ குத்த நேச்சிக்கா அப்படியே சீமந்தம் பண்ணி விட்டுறான்.
ஆ
ஏய் ஏன்டா வேற ரோசனை, நான் மஞ்சள் தண்ணி சுத்தலன்ற சீமந்தம் பண்ற மின்னு.
ஐயோ, கல்யாணம் ஆகாது சீமந்தம்.
அப்படியே ஒரே வேலையில இருந்து முடிஞ்சு போயிடும்ல.
அவன் இந்த மாதிரி அவனை உசாரா எப்ப எப்ப எப்பன்னு அஞ்சுங்கிறான். அவன் சீமந்தம் பண்றதுக்கு அவன் பக்கத்துல போ பெண்ணில
சரிடா,
அது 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 ஈடு மிக்கும் போது எனக்கு தொடுது அப்படி இப்படியா.
கோழி போடுவான்னு பாக்குறேன்.
சரி சரி, உன் விருப்ப பிரகாரம் அந்த நாலு ஆடு
எதுக்கு சொல்ற அவனை?
அம்மா நான் பேர் தொட்டுட்டு
வித்த.
தரேன்ட்டாரு தரேன்ட்டாரு பாரு.
தரேன் அவங்கள.
ஆ தரேன்ட்டாரு.
சரி சரி, அனைவரும் வீட்டுக்கு வாங்க, நான் பிரியாணி செஞ்சு போறேன் வாங்க.
ஆ பிரியாணி என் வீட்டுல பிரியாணி.